Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. நம்ம நர்சரி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நாற்று திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கான சாப்ளிங்ஸ் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு 300 பேருக்குமே நாங்கள் பிளான்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணிட்டோம். நாளைக்கு வந்து எஸ்டி கொரியர் ஆர்டர் பண்ணியிருந்தவங்களுக்கு நாளைக்கு அனுப்புவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணியிருக்கனால ட்ராக்கிங் ஐடி நம்ம வந்து எல்லாருக்குமே தரது கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகளை வாங்கின பிறகு நம்ம அடுத்த ப்ராசஸ் வந்து அந்த செடியை எப்படி நடணும் அப்படின்றத நாங்கள் சொல்லித்தருவோம். அந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு எந்த மாதிரியான நாற்று தேவைப்பட்டாலும் நீங்கள் நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாற்றுக்களை வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க நிறைய நாள், எனக்கு ஒரு 3 நாற்று 5 நாற்று கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு. அதனால் நாங்களே ஒரு பிளான் பண்ணி எல்லா வகையான நாற்றுமே நம்ம ஃப்ரீயாக நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அந்த நாற்று எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷிப்பிங்க்கான அமௌண்ட் மட்டும் வாங்கிக்கணும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ப்ரொபோஷனல் கொரியரில் தாங்க ஒரு 300 பேருக்கு பக்கம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி டோட்டலாக ஃபுல் டே வந்து ப்ரொபோஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே உட்காந்து நீட்டாக அவங்களுடைய address, packing, plants dispatch separate பண்ணுறது, இதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடுச்சிங்க. ஸோ அதனால் எவ்வளோ ஒர்க் எடுத்து செஞ்சு முடிச்சுட்டு கொடுத்துருக்கோங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான சாப்ளிங்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் ஒரு ட்ரேவாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான கொரியர் அமௌண்ட்டும் பிளான்ட்டுக்கான சார்ஜஸ் என்னன்னு சொல்லுவோம். நீங்கள் விவசாயத்துக்கு வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை மாடி தோட்டத்துக்கு வாங்குறவங்களா இருந்தாலும் நாங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டில் குறைஞ்ச விலையில் தரமான பொருளை நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தரமான நாற்றுக்களை தான் கொடுத்துருப்போம். ஸோ அந்த செடிகளை நீங்கள் வாங்கிட்டு அந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3 இன்ச் பாட்டில் நீங்கள் பாட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற கவர் சைஸை நீங்கள் சூஸ் பண்ணி அதில் போட்டு ஒரு நிழல் பிளேஸில் ஒரு 3 to 4 days, maximum 5 days வரைக்குமே அந்த நிழலான பிளேஸில் இருந்துச்சுன்னா செடிகளை வந்து பிக்கப் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 டேஸ்க்கு ஆஃப்டராக வந்து அதுக்கு நம்ம தேவையான டிஏபியோ இல்லை என்பிகேவோ உரமே கொடுத்து அந்த செடியை நம்மளால் பிக்கப் பண்ணிக்க முடியும். நம்ம என்னென்ன மாதிரியான நாற்றுக்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் நம்ம கொடுத்த நாற்றுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா 2 வெரைட்டி கொடுத்துருக்கோம். ஒயிட்டு 1, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ 1, கனகாமரம் 1 கொடுத்துருக்கோம், ஆஸ்டர் கொடுத்துருக்கோம், தக்காளி, கத்திரிக்காய், மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம், இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. அதை வந்து நீங்கள் நாற்றுக்களை வேஸ்ட் பண்ணாமல் அந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சாப்ளிங்ஸ் எல்லாமே நீங்கள் தரையில் நடலாம். முட்டைக்கோசு சாப்ளிங்குமே கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்னங்க இது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய நாற்றுக்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வெஜிடபிள்ஸ் எல்லாமே தரையிலையோ இல்லைனா நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தா க்ரோ பேக்கில் கூட நடலாங்க. நம்ம சொல்லக்கூடிய ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு கிளியராக எப்படி செடிகளை நடவு பண்ணணும் அப்படின்றத நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த செடிகளை நடவு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்குங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிகளுமே வந்து பார்த்திங்கன்னா விதை மூலிமா தான் உற்பத்தி ஆகுது. விதை மூலிமா உற்பத்தி செஞ்சு தான் நமக்கு 3 மாதம் ஆன பிறகு தான் நமக்கு ஒரு கிராப்பாக கிடைக்குதுங்க. ஒவ்வொரு விவசாயியுமே பார்த்திங்கன்னா நிலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொருளை விளைவிச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து தருவார். அதுதான் விவசாயிகளுடைய வேலையாக இருக்கும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய தேவையை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் 4லேருந்து 5 பேருக்கு வந்து ஒரு 4 சென்ட் இடம் இருந்தாலே போதும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இடங்கள் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் உங்களால் அந்த மாதிரியான இடவசதி இல்லாத பட்சத்தில் நீங்கள் மாடி தோட்டத்திலே கூட உங்களால் வந்து ஒரு வெஜிடபிள் சாப்ளிங்ஸ் வந்து நீங்கள் நட்டு ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குறைஞ்ச விலையில் ஒரு தரமான பொருளை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சாய் ஹைடெக்கை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளுக்கு தரமாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் செயல்பட்டுட்டு வரோம். உங்களுடைய பொருள் தரமான பொருளாக இருக்கும். உங்கள்கிட்ட சேர்த்துக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்பட்டாலுமே நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு பிளான்ட் வேணும்னாலும் சரி, இல்லை உங்களுடைய மாடி தோட்டத்தில் என்ன மாதிரியான பண்ணணும் சஜஷன் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பூச்சி தாக்குதலாக இருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கன்னா அவங்களுக்கான ரிப்ளை வந்து நாங்கள் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒரு நாளில் பண்ணிடுவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்போம். நாங்கள் ஒரு செடிகளை கொடுக்குறோன்னா அந்த செடிகளை வந்து தரமாக இருந்தால் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அந்த செடிகளுடைய வளர்ப்பு முறையை முற்றிலுமாக நம்ம தெரிஞ்சுட்டு தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்பட்டாலுமே நீங்கள் நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா விதமான பொருளுமே ஒரே இடத்துல கிடைக்கும். நீங்கள் தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர், எஸ்டி கொரியர், அப்புறமா டிடிடிசி மற்றும் எம்எஸ்எஸ் பார்சல் மூலிமா உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாம் சேஃபாக சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்கோ அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். நம்ம நர்சரியில் பார்த்திங்கன்னா ரோசஸ் முக்கியமாக பண்ணிகிட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இன்டோர் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர் பிளான்ட்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவையானது எது தேவையாக இருந்தாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். கார்டனிங் பிளான்ட்டுமே வச்சுருக்கோம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே தரமாக கொடுப்போங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டர். ஆஸ்டர்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான ஒரு பூக்கள் கொண்ட ஒரு பூக்கள் தான். சாமந்தி மாதிரியான கலர்ஸு கொண்டது. அது ஆஸ்டரில் என்னென்ன வெரைட்டி கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, பர்பிளு, அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரியான கலர்ஸ் கிடைக்குங்க. ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகா நாற்று. மிளகாயில் வந்து பார்த்திங்கன்னா இது பங்காரம்னு சொல்லக்கூடிய ஒரு ரகம். இந்த மாதிரியான வெரைட்டிலாம் எப்படி ரூட் விட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த செடிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேவில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பீத்தை ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா விதைகளை போட்டு நம்ம அதுக்கப்புறம் மருந்தடித்து அதுக்கப்புறம் செடிகளை கொண்டு வரதான் நம்மளுடைய வேலைங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது முட்டைக்கோசு. நம்ம நிறைய பேர் முட்டைக்கோசு செடியை பார்க்காம கூட இருந்திருக்கலாம். இப்போ கொடுத்துட்ருக்கிறதா முட்டைக்கோசு. முட்டைக்கோசுனுடைய செடியினுடைய இடைவெளி என்னவா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கால் அடி இருக்கணுங்க. ஒவ்வொரு செடியினுடைய இடைவெளியும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஒரு செடியும் இன்னொரு செடியும் தொடாத அளவுக்கு இருந்தால் தான் செடியினுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செடி இல்லை, எந்த செடிக்குமே இந்த இது பொருந்துங்க. அதனால் செடியினுடைய இடைவெளி கண்டிப்பாக முக்கால் அடியிலிருந்து ஒரு அடி கேப் விட்டு நடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளவர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கால் அடி ரொம்ப சிறந்ததாக இருக்கும். நீங்கள் கத்திரி, மிளகாய் அந்த மாதிரி நடுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அடி கூட விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு செடியும் இன்னொரு செடியும் டச் பண்ணாமல் இருந்ததுன்னா வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடியில் கிடைக்கிற ஒரு ஈல்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல ஒரு செடி மட்டும் நடவு செய்யுங்க. அப்போ தான் ரொம்பவே செடிகள் வந்து நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈல்டும் உங்களுக்கு எதிர்பார்க்குறத விட பெட்டராகவே கிடைக்கும். ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கனகாமரம். இந்த மாதிரியான சின்ன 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 நாற்றுகளை வாங்கி நடவு பண்ணுறது மூலிமா நமக்கு ரொம்பவே வேகமாக வளரக்கூடியது தாங்க. நாற்றுக்களை வாங்கி ஏன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நாற்றுக்களாக வந்து எல்லோரும் வாங்கி நடவு பண்ணுறாங்க அப்படின்னா, சின்னதுலேருந்து நட்டு மட்டும்தான் நமக்கு தேவையான மாதிரி அடாப்ட் பண்ணி வளர்க்க முடியும். அந்த மாதிரி சின்னதுலேருந்து நடக்கூடிய பொருள் வந்து நல்லாவே ஹெல்த்தியாக வளருங்க. இந்த பொருள் இல்லை, எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பொருளாக வாங்கிட்டு வந்து பண்ணோன்னா நமக்கு நிறைய விதமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நம்ம நாற்றுக்களை பொறுத்த வரைக்கும் இளம் வயசில் இருக்கக்கூடிய நாற்றுக்கள் நடவு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அது நிறைய பேருக்கு அனுபவப்பட்டிருக்கலாம். நெல் நாற்றை பார்த்துருந்தாவே தெரியும், ரொம்ப பெரிய நாற்றுக்களை நடவு பண்ணும்போது ஈல்டு வயசில் நமக்கு பெருசாக இருக்காது, வேகமாகவும் வளராது. ஆனால் சின்ன சின்ன செடிகளை வாங்கிட்டு போய் நடவு பண்ணும்போது நல்லாவே வளரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாமந்தி நாற்றுங்க. சாமந்தி நாற்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளும் வெள்ளையும் சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரகங்கள்னு பார்த்திங்கன்னா நாட்டு சாமந்தின்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரியான ரகங்கள் வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான செடிகளை வாங்கிட்டு எப்படி வளர்க்கணுன்றதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த செடிகளை வாங்கிட்டு நீங்கள் நட்டுட்டு பிக்கப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய துளிரை கட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செடியில் பூ பூக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் நிறையவே இருக்குது. சாமந்தி பற்றின என்ன டவுட் இருந்தாலும் அடுத்த அப்கமிங் வீடியோஸில் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரியான நாற்றுக்கள் தேவையாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான மாடி தோட்டத்துக்கு தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா பொருளும் தரமான பொருளாகவே நாங்கள் வழங்குவோம். ஸோ நம்ம நர்சரி பார்த்திங்கன்னா எல்லா விதமான பொருள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சஜஷனும் கொடுத்துட்ருக்கோம். இனிமேல் அப்கமிங்கில் வந்து செடிகள் வளர்ப்பு முறை எப்படின்றத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது நாங்கள் கொடுக்குறது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you friends.